ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் நம்மளோட நட்பு வட்டாரம், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட கனவுக்கும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் என்ன சம்மந்தம்? நான் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கேன். எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வேணும். அப்போது அது சம்மந்தமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எனக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும், நிறைய சிலபஸ் கிடைக்கும், என்னோடய இலக்கை வந்து ஈஸியாக அடையிறதுக்கான ஐடியா கிடைக்கும். ஒருவேளை நான் வந்து சினிமாவில் ட்ரை பண்ணுறேன், அரசியலில் ட்ரை பண்ணுறேன், கிரிக்கெட்டு, செஸ்ஸு இல்லை பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறேன்னும் போது அதுக்கேற்ற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் என்னோடய இலக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் சம்மந்தம் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டா என்னோடய இலக்கை நான் என்றைக்குமே அடைய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், பத்து கெட்ட பசங்க என்னோடய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னா அதில் நானும் ஒருத்தன். பத்து நல்லவனுங்க இருந்தாங்கன்னா அதில் நானும் ஒருத்தன். இதை இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும்னா நம்மளோட லட்சியத்துக்கு ஏற்ற மாதிரி, கனவுகளுக்கு ஏற்ற மாதிரி, வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நல்ல நட்பு வட்டாரத்தை உருவாக்கிட்டாலே போதும், மற்றது எல்லாமே தன்னால் நம்மளை வந்து சேர்ந்துரும். இதனால தான் சின்ன வயசில் நம்மளோட பேரண்ட்ஸ் ஸ்கூலில் நல்லா படிக்கிற பசங்க கூட போய் உக்காந்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியரில் நம்ம வளர்ந்தா நல்ல விதத்தில் வளருவோம். அதை கன்சிடர் பண்ணி தான் பெற்றோர் நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆலோசனையை கொடுக்குறாங்க. அதைத்தான் நம்ம நம்மளோட வாழ்க்கையில் அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த கல்வி வேணுமா, இந்த வேலை வேணுமா, இந்த பிஸ்னஸ் வேணுமா, இந்த மாதிரி வீடு கட்டணுமா, இந்த மாதிரி திருமணம் பண்ணணுமா, இந்த கண்ட்ரியில் போய் நான் வேலைக்கு ஜாயின் பண்ணணும், செட்டில் ஆகணும், இந்த துறையில் நான் சாதிக்கணும் அப்படின்னு எவ்வளோ பெரிய கனவுகளோட இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி நட்பு வட்டாரத்தை நீங்கள் உருவாக்கியே ஆகணும். அது இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது. அதனால் எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு இருக்கிற நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் லட்சியத்துக்கும் தொடர்புடையதாக இருக்கான்னு சோதிச்சுக்குங்க. அப்படி இல்லையா தேவையில்லாத நட்புகளில் இருந்து விலகி வந்துருங்க. இந்த புது வருஷத்துலேருந்து உங்களுக்கான புதிய நட்பை, ஆரோக்கியமான நட்பை உருவாக்கிக்குங்க. பிகில் படத்தில் தளபதி கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்லுவார். ஆனால் கப்பு அடிக்கிறதுக்கு கூட நல்ல நட்பு வேணும். நமக்கான நட்பை நாம் உருவாக்கி தான் ஆகணும். அது நம்மளோட கடமை. நன்றி.